குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, உத்தராயண காலம், வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் ரெண்டு ஐம்பத்தாறு மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி மூணு மணி வரை மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அதிகாலை ஐந்து ஐம்பத்தோரு மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு பத்து முப்பத்தி மூன்று மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோஹிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். வாஸ்து சம்பந்தப்பட்ட காரியங்களை எடுத்து செய்றீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். அக்னி சம்பந்தமான காரியங்களை செய்வதற்கும் இன்றைய திதி மிகவும் உகந்ததாக இருக்கின்றது. மதம் சம்பந்தப்பட்ட சடங்குகளை செய்ய விரும்பக்கூடிய நபர்கள் அதன் சார்ந்த விஷயங்களையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்க, கலைத்துறையில இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு துறைகள்ல இருந்தாலுமே உங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. மத ரீதியிலான நம்பிக்கைகள், மத சடங்குகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையுமே இன்றைய தினத்தில் அதிக விருப்பங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல தெளிந்த மனநிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு இல்லைன்னா ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பயண ரீதியிலான விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இரண்டு மடங்கு லாப நிலைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது நன்மை நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எந்த ஒரு காரியங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கலாம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். செயல்பாடுகள்ல தடைகள், ஏதாவது அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில பார்த்தீங்கன்னா ஏதாவது தொந்தரவுகள், கருத்து மோதல் விஷயங்கள், ஏமாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறையில இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் செலுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். மிகுந்த கவனங்களும் நிதான நிலைகளும் அவசியமானதாக உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பென்ஷன் பென்ஷன் இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இதிலெல்லாம் எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உதவி ரீதியிலான கடிதங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளை இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். அவங்களுடைய வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் நிறைவேறக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இவங்கெல்லாம் அதிக ஆதாயங்கள் அடையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இடைப்பட்டு நின்று போன வேலைகள் இருந்தா அதை திரும்பவும் எடுத்து செய்ய முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். அதுவும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை ரீதியிலான தேடுதல்கள், முயற்சிகள் இதுலையும் எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. முகம் சார்ந்த பகுதிகள், கண் சம்பந்தமான பகுதிகளில் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது வயிற்று பகுதிகளில் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு குடும்ப ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்பம் நபர்களோடு பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். இவங்க வழியிலெல்லாம் இன்றைய தினத்துல செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கல்வி செலவை ஏற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மனதளவுல ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இறை ரீதியிலான வழிபாடுகள், பூஜை முறைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பங்கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல, தகுதிகள் ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது.
திரைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட நகர்வுகளிலும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சின்ன சின்ன கவன நிலைகளோடு எந்த ஒரு செயல்பாடுகளிலும் ஈடுபாடுகள் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட எல்லா விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். பயணங்களும் எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யறதுக்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதிகமா சொத்துக்களை நிலைப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் பெரிதும் ஆதரவு தரக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுடைய அம்மாவிற்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொடுத்த பொருட்கள் இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை திரும்ப பெறக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சில மறைமுகமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதிலும் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான செயல்பாடுகள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கலாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்றைய தினத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பாலாஜி வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த மனதளவிலான விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அதுல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாறுதல் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சிறுதூர பயணங்கள் வழியில மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும், நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நண்பர்களோடு சந்தோஷமான கலந்துரையாடல்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான செய்திகளை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் உங்களால நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். உடல்நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அதன் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தையும் தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய வாய்ப்புகளும் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்துல உங்களிடம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்ப நபர்களுக்கும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இன்றைய தினத்துல அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த இரு உறுப்பினர்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினம், வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், அது குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. அந்நிய நபர்களுடனான பழக்க வழக்கங்களும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல தலைமை பொறுப்புகள் தேடி வரக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள், ஈடுபாடுகள் இதிலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீக பயணம், வெளிநாடு பயணம் சார்ந்த முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது இன்றைய தினத்துல இரண்டு மடங்கு நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வகைகள்ல செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல இடையூறுகளோ சற்று அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களோ இதெல்லாம் இருக்கலாம். அதனால வெளிநாடு சார்ந்த பயணங்கள் எல்லாம் போகிறீங்க, வெளியூர் பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான பகுதிகள், பாத பகுதிகளில் எல்லாம் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சற்று மன உளைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கடன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்ல கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். அதன் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். அதன் வழியிலிருந்து எதிர்பாராத வகைகள்ல தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் கருப்பசாமி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆதாய நிலைகளை பெறக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள், ஆதரவு நிலைகள் இதையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல விரும்பிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். விரும்பிய வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்றீங்கன்னா, பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளை அடையக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு நன்மை நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, சித்தப்பா இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாரும் நன்மை நிலைகளை அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யும் பொழுதும் நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காவல் தெய்வ வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கலாம். இன்றைய தினத்துல மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவினங்களோ சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹோட்டல் சம்பந்தமான பணி ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உணவு தயாரிக்கக்கூடிய விஷயங்கள், உடைகள் தயாரிக்கக்கூடிய பணிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த அளவு முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபார விஷயங்கள்ல தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வழக்கறிஞர்கள் சம்பந்தமான பணி ரீதியிலான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கால்நடை சம்பந்தமான பண்ணை வச்சு நடத்தக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திர
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வரவுகள் அதிகரிக்கும் வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.